ராமேஸ்வரம் பெரிய பள்ளிவாசல் பகுதியைச் சேர்ந்த மீன்பிடி தொழிலாளி நம்புராஜன் என்பவரை கடந்த மார்ச் 30ஆம் தேதி முதல் காணவில்லை என அவரது சகோதரி ராணி ராமேஸ்வரம் துறைமுகம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். விசாரணையில் தினமும் மாலையில் நம்புராஜன் தனது நண்பரான வெங்கட சுப்பிரமணியனுடன் சேர்ந்து அவரது வீட்டில் மது அருந்துவதை வழக்கமாக கொண்டிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து வெண்மணி நகர் பகுதியைச் சேர்ந்த மீன்பிடி தொழிலாளியான வெங்கட சுப்பிரமணியனிடம் விசாரித்த போது வழக்கமாக வீட்டுக்கு மது அருந்த வரும் நம்புராஜன் கடந்த 30ஆம் தேதி வீட்டுக்கு வரவில்லை என்று தெரிவித்தார். ஆனால் சம்பவத்தன்று நம்புராஜன் வெங்கட சுப்பிரமணியனின் வீட்டுக்கு சென்றதை பார்த்ததாக சிலர் சொன்னதை வைத்து போலீசார் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் நம்புராஜன் மாயமான மர்மம் வெளிச்சத்திற்கு வந்தது. நண்பர்களாக இருந்த வெங்கட சுப்பிரமணியனும் நம்புராஜனும் தினமும் மாலை நேரத்தில் வெங்கட சுப்பிரமணியனின் வீட்டுக்கு பின்பக்கம் உள்ள கட்டி முடிக்கப்படாமல் சுற்றி சுவர்கள் மட்டுமே உள்ள இடத்தில் அமர்ந்து ஒன்றாக மது குடிப்பதை வாடிக்கையாக்கி உள்ளனர். கடந்த மார்ச் 30ஆம் தேதி நம்புராஜன் மது அருந்தும் ஆவலில் நண்பனை தேடி சென்ற போது வீட்டில் வெங்கட சுப்பிரமணியன் இல்லை. மனவளர்ச்சி குன்றிய அவரது தங்கை மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இதனை தனக்கு சாதகமாக்கிக் கொண்ட நம்புராஜன் அந்த பெண்ணிடம் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட முயன்றதாக கூறப்படுகிறது. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்குள் நுழைந்த வெங்கட சுப்பிரமணியன் இதனை பார்த்து ஆத்திரத்துடன் நம்புராஜனை சரமாரியாக தாக்கியுள்ளார். ஆவேசத்தில் சுவற்றில் பிடித்து தள்ளியதில் நம்புராஜன் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே பலியானதாக கூறியுள்ளார். இதையடுத்து தான் சிறைக்கு சென்றுவிட்டால் மனவளர்ச்சி குன்றிய தங்கையை பராமரிக்க யாரும் இல்லையே என்று அஞ்சிய வெங்கட சுப்பிரமணியன் இந்த கொலையை மறைக்க முடிவு செய்திருக்கிறார். வீட்டிற்குள் கிடந்த நம்புராஜனின் சடலத்தை தூக்கிச் சென்று தாங்கள் தினமும் அமர்ந்து மது அருந்தும் கட்டி முடிக்கப்படாத வீட்டிற்குள் குழிதோண்டி புதைத்ததோடு கட்டட கழிவுகளை கொட்டி மொங்காம் போட்டு சமன் செய்ததாக வெங்கட சுப்பிரமணியன் கூறியதாக போலீசார் தெரிவித்தனர். இதையடுத்து வெங்கட சுப்பிரமணியனை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை கைரேகை நிபுணர்கள் மற்றும் மருத்துவ குழுவினருடன் சென்ற போலீசார் கட்டி முடிக்கப்படாத வீட்டின் மையப்பகுதியில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த இடத்தில் தோண்டி நம்புராஜனின் எலும்புக்கூடான உடலை வெளியே எடுத்தனர்.
மிகவும் அழுகிய நிலையில் இருந்த நம்புராஜனின் உடல் கூராய்வு செய்யப்பட்டது. குடிகாரன் சவகாசம் குல நாசம் என்பார்கள். குடிகார நண்பனால் மன வளர்ச்சி குன்றிய தங்கைக்கு நேர்ந்த கொடுமையைக் கண்டு ஆத்திரமடைந்து தாக்கியதால் தற்போது கொலை வழக்கில் சிக்கித் தவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் வெங்கட சுப்பிரமணியன் என்கிறார்கள் காவல்துறையினர். பாலிமர் செய்திகளுக்காக ராமேஸ்வரம் செய்தியாளர் பிரபுராவ்.